Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ இங்கே வந்து இந்த மாதிரியான செய்தி நடக்கும் பொழுது இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து வக்பு சட்ட திருத்த மசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா வந்து இப்போ தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து இப்போ திருப்பி பெற அளவுக்கு பாஜக அரசே பின்வாங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது வந்து நீங்கள் முஸ்லீம், அதாவது மத சுதந்திரத்தில் வந்து தலையிடக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
மத விஷயத்தில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? ஆனால் ஒரு பெர்னாட் ஷா சொன்னது இதுதான், மத உணர்வு, மொழி உணர்வு, கற்பு, இதை மூணையும் மனித இனம் விட்டுடுச்சுன்னா போரே இருக்காதுன்னார். எந்த போர் எடுத்தாலும் இந்த மூணு தான்: மொழி உணர்வு, மத உணர்வு, கற்பு. இது மூணுனுடைய அடிப்படை தான் உங்களுக்கு யுத்தங்களே நடக்கும். இதை மூணையும் நீ விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே இருக்காது, யுத்தங்களே இருக்காது. இன்னொரு மதத்தில் நீங்கள் ஏன் போய் தலையிடுறீங்க? அவன் யாரையோ கும்பிட்டுக்கிட்டு போகிறான், உனக்கு என்ன போகுது?
இல்லை தான் இப்போ வக்பு திருத்த சட்ட மசோதா அப்படிங்கிறது வந்து அதில் வந்து முஸ்லீம்களுக்கான ஒரு மசோதா, அதில் வந்து முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு
அவங்களுடைய என்னத்துக்கு அவனது நீ ஏன் போய் தலையிடுற? முதல்ல உன் மதத்தில் நான் இருக்கிறதா சொல்கிறேன், ஏன் கோயிலுக்குள்ளார என்ன விட மாட்டேங்கிறேன்? முதல்ல அதை செய்ய. பட்டியலினத்துக்காரனும் பிற்படுத்தப்பட்டவனும் கர்ப்ப கிரகத்துக்குள்ளார போக முடியாதுங்கிற யோகியதையை வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு திரௌபதி முர்முங்கிற ஒரு குடியரசு தலைவரையை வந்து வந்தால் தீட்டுப்பட்டுருன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தை திறக்க விடாமல் தடுத்து இருக்கிற இந்த கேவலத்தை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற ராம்நாத் கோவிலுங்கிற முன்னாள் குடியரசுத் தலைவர் ஒரு ஐயர் பைய கோயிலுக்குள்ளார வராதுன்னு வெளியே துரத்தி விட்டான். அந்த அளவுக்கு நாரி போய் கிடக்குது உன் மதம். முதல்ல அதை சரி பண்ண. உன் மதத்தை விட்டு காசு கொடுத்து மதமாற்ற தடை சட்டம் ஏன் கொண்டு வந்த? உன் மதத்தை விட்டு ஏன் ஓடுறான்? வெக்கங்கட்ட மதம். எவனாவது முஸ்லீம்ல இருந்து இந்துவாக இருக்கானா? சரி, அப்படி இந்துவானாக்க எந்த ஜாதியில் சேர்த்துவீங்க? உலகம் முழுவதும் இப்போ இது நீ அடித்து துரத்துன பௌத்த மதத்தை உலகத்தின் மூன்றாவது பெரிய மதமாக அது மாறிடுச்சு. உன்னுடைய நீ துரத்துன இந்த இந்து மதம் எங்கே போச்சு? ஹிந்தி பேசுகிற பெல்ட்டில் இருக்கிற ஒரு சின்ன மதமாக குறுகி போச்சு. தெற்கு பகுதியில் இருக்கிற எங்களையெல்லாம் எப்படி நீ இந்து மதம்னு சொல்லிட்டு இருக்கிற? எங்களுக்கும் இந்து மதத்துக்கு என்ன சம்மந்தம்? நாங்கள் அந்த அன்னையிலேருந்து தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். முருகன் வந்து ஏதாவது தமிழ் கடவுளான முருகனை பற்றி வேதங்கள் எங்கேயா சொல்லியிருக்குதா? சொல்லுங்க பார்க்கலாம். சிவபெருமானே இல்லையே வேதத்தில். அப்புறம் எங்களே இந்துன்னு எப்படி சொல்கிற நீ? எங்கள் சாமி பேரை கிடையாது, எங்களையெல்லாம் இந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. எங்கள் கோயிலை பிடிச்ச நான் எங்கள் பரம்பரை பூசாரிங்க ஒரு கோயிலை வச்சுக்கிட்டு இருப்பான், அதுக்கு வருமானம் நிறையா வருதுன்னு இவன் உள்ளே பூந்துக்குவான். அதுக்கு உதாரணம் எடுத்திங்கன்னா கருமாரியம்மன் கோயில், நடவாத கோயில் அது.
அது ஒரு அதில் வந்து பரம்பரை பூசாரிகள் இருந்தாங்க. அதை வந்து ஒரு பத்திரிகை அதிபர் வந்து அவருக்கு நல்லதெல்லாம் அதை நடந்ததுங்கிறதுக்கு அதை கோயிலை கட்டி பிடிச்சாரு. உடனே உள்ளே போந்துட்டாங்க. பரம்பரை பூசாரி வெளியே துரத்தி விட வருமானம் வருதுன்னா உள்ளே வந்துடுறான். அது இந்து கோயில் போயிட்டான். கருமாரியம்மன் எந்த வேதத்தில் சொல்லியிருக்குது? வருமானம் வந்து அங்கே போயிடுறான்,
வேதத்திலே இல்லாத கடவுள்களுக்கு கூட அவங்க வந்து
அவன் எடுத்துக்கிறான். ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி அவங்களே சொல்கிறாங்களே. திருமங்கை ஆழ்வாருங்கிற ஒரு பையன், அவன் திருட்டு பையன், அவன் திருடன் தான் ஆழ்வாராக மாறுறான். புத்த பிட்சு மாதிரி இது வேஷம் போட்டுக்கிட்டு தலைமை புத்த பிட்சு நாகப்பட்டினத்தை தலைமை பிட்சுக்கிட்ட போய் பௌத்த மதத்தை சேர்ந்தவன் சொல்லி அவர்கிட்ட நல்ல நல்ல பேரை வாங்கிட்டு தங்கத்தால் செய்யப்பட்டிருந்த புத்தர் சிலையை திருடிக்கிட்டு வர்றான். திருடிக்கிட்டு வந்து அதை உருக்கி அதில் கட்டினதான் ஸ்ரீரங்கம் கோயில். இதை அவங்களே வந்து உபன்யாசத்தில் சொல்கிறாங்க. இப்படி மற்ற மதங்களை இது பண்ணி வன்முறையில் வளர்ந்த மதம் அது. 8000 சமணர்களை கொண்ட மதம் அது. இப்படி வன்முறையில் வளர்ந்த மதம். அந்த எந்த மாதிரி ஒரு வன்முறையில் வளர்ந்த வந்த மதத்தை வந்து எல்லாத்துக்கும் நமக்கு அது பொதுவாக இல்லை. பொதுவாக இல்லாத மதத்தில் நீ ஏன் தலையிடுற? வக்ஃபு வாரியமே எதுக்கு போடுறாங்க? அவங்களுக்கு இருக்கிற மசூதிகள், அவங்களுக்கு இருக்கிற வழிபாட்டு தலங்களில் நிறைய பணம் வருது. அதை அவங்களுடைய சமுதாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு அந்த வக்ஃபு வாரியத்தில் வர்ற பணத்தை பயன்படுத்துகிறாங்க. அவங்க கல்லூரிகள் கட்டுறாங்க, மருத்துவமனைகள் கட்டுறாங்க, வழிபாட்டு தலங்களையும் கட்டுறாங்க. நீ வச்சிருக்க காஞ்சி மடம் என்ன பண்ணியிருக்குது? என்ன பண்ணிருக்கு? எத்தனையோ மடாதிபதிகள் என்ன கிழிச்சிருக்கானுங்க. நல்லா கொழுத்து கொழு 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 அந்த காஞ்சி மடத்து சாமியார்களை போய் பாருங்க, செவ செவன்னு இருப்பாங்க. போனீங்கன்னா வெறும் பாதாம் பருப்பு பிஸ்தாவும் தான் சாப்பாடு.
அதுதான் இப்போ இந்த வக்ஃபு வாரியத்தில் வந்து நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதே வந்து அயோத்தியா அந்த கமிட்டியில் வந்து நீங்கள் இந்துக்களை தவிர்த்து வேற யாராச்சும் இஸ்லாமியர்களையோ இல்லை வந்து சிறுபான்மையிலோ வைப்பீங்களோ?
வைங்க வைங்க, அதான் தான் கேட்குறேன். போட ஒரு முகமது அலியை வந்து ராமர் கோயில் போட, அவங்களுக்கு தானே அந்த இடம். அதை இடித்து அது ஒரு வன்முறை இல்லையா? அது ஒரு வன்முறை இல்லையா?
இப்போ அயோத்தியா கோயிலை வந்து இப்போ மீண்டும் இங்கே இழுத்துட்டு வந்து விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் அயோத்தியா கோயில் வந்து அடிப்படுது. நாடாளுமன்றத்தில் வந்து உச்சரிக்கிற ஒரு வார்த்தை அப்படின்னு எந்த டிராப் பேக்னாலும் அயோத்தியா கோயிலை இழுத்து விடு அப்படின்னு சொல்லி வர்ற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது.
அயோத்தி என்னைக்கு கட்டினாரோ மோடி, அன்னைக்கு ஒரு பிடிச்சது பீடை. ராமர் ஜாதகம் இவருக்கு வந்துருச்சு, காட்டுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. உடனே மைனாரிட்டி அரசாக மாறிடுச்சு பார்த்தீங்கல்ல. அதான் ராமர் ஜாதகம். கும்பிட்டிங்கன்னா காலி. நல்ல காலம் இவருக்கு ஏற்கனவே பொண்டாட்டி முதல்ல யசோதா பண்ண வெளியே துரத்திட்டாரு.
அதில் அந்த வகையில் முதல் ராம அவதாரத்துக்கும் மோடிக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருக்குது. கட்ட பொண்டாட்டியே இல்லைன்னு சொன்னார் ரொம்ப வருஷம். அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆமாம் கட்டிக்கிட்டா அவங்க யசோதா பெண்ணுன்னு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க பார்த்தாங்க. அந்த அம்மா நடு ரோட்டில் வந்து உட்காந்துச்சு, போராட்டம்னுச்சு. அன்னையோட அந்த அம்மா பக்கமே போகிறத விட்டுட்டாரு. இன்றைக்கி வரல அதை பற்றி யாருக்கிட்டையும் வெளியில் சொன்னால் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. தனக்கு கல்யாணம் ஆனதையும் யசோதா பெண்ணு ஒரு மனைவி இருக்கிறது யாருக்கிட்டையுமே சொன்னால் மறைச்சி இருக்காரு பார்த்தீங்களா. ஊடகங்களும் அதை யாரும் இதே வேறு தலைவராக இருந்தால் விட்டுருப்பீங்களா நீங்கள்? அதுதான் மோடியினுடைய சாமர்த்தியம். ராமர் ஜாதகம் சீதை அந்த ராமன் வந்து கடைசி வரலும் வச்சுக்கல. கல்யாணம் ஆகி ஒரு 15 நாளாக 20 நாளாக இருந்தான். அதுக்கப்புறம் அவன் காட்டுக்கு போனவளை 14 வருஷம் காட்டுக்கு போனாக்கா அவள் எப்படி இருப்பாள்? ராமன் வந்து கூப்பிட்டா நான் ராவணன் வா வா என் அரண்மனையில் இருன்னு அவன் கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டான். அவர் நல்லா ராவணனை வந்து நல்லா பார்த்துக்கிட்டான். அதை தான் அவ உத்தரகாண்டத்தில் அவன் சொல்கிறான். ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவள் சொல்கிறா, என்னை எவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டேன், உன்னுடைய அசோகவனத்தில் நான் எவ்வளோ நிம்மதியாக இருந்தேன்றதுல தான் ராமனுக்கு கோவம் வருது. அப்போ ஊர் ஜனங்க சொன்னது உண்மைதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மறுபடியும் காட்டுக்கு அமிச்சாங்க. வாழவே இல்லையே, அவன் ஆளவும் இல்லையே. பசங்க வந்து அடித்து துரத்தி கடிச்சுன்னு தற்கொலை பண்ணி செத்துல போயிட்டான். அதான் நம்முடைய ராமனுடைய கதை. என்னைக்கு அந்த கோயிலை கட்டினாரோ அந்த ராமனுடைய ஜாதகம் அப்படியே மோடிக்கு வந்துருச்சு. உடனடியாக மைனாரிட்டி அரசாக மாறிட்டார். மிச்சத்தெல்லாம் அடுத்தடுத்து வரும், ராம ஜாதகம் அவருக்கு வரும், பார்ப்போம்.
ஆனால் பாஜகவோட சாதனை அப்படின்னா வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியாவில் கட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோயிலை தான் வந்து ஒரு ஐகானிக்காக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு அங்கேயும் தானே பெரும்பான்மை இல்லை. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அவங்க வந்து
அந்த இடத்துலயே தோற்று போயிட்டாரு, அந்த மக்கள் தோக்கடிச்சிட்டாங்களே.
தலித் வேட்பாளர் வேற அங்கே வந்து அயோத்தியில ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு பேர்.
அது ரெண்டாவது பொறியியல் துறையினுடைய சாதனையால் சொல்கிறாங்க. அது ராமருக்கு தினசரி அபிஷேகம் நடக்கணுமா, நீர் அபிஷேகம். அதுக்காக அந்த கோபுரத்தில் ஓட்டை போட்டு மழை பெஞ்சதுன்னா அப்படியே வந்து ராமர் தலையில் உழுவுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உள்ளே எல்லாம் தண்ணி நிற்கிற மாதிரி. எவ்வளோ பெரிய இன்ஜினியரிங் ஸ்கில்லுங்க அது.
தினம் தினம் மழை பெய்யாது.
மழை பெய்யும் போதெல்லாம் உள்ள தண்ணி ஒழுகும், அந்த பூசாரி நனைவார், வருண பகவானுடைய கருணை அப்படியே உள்ளே வரும். அந்த மாதிரி ஒரு நவீன முறையில் கட்டியிருக்காருங்க. நம்ம வீட்டில் ஒழுகுச்சுன்னாக்கா என்னடா இப்படி ஒழுகுதும்போம். ஆனால் அதே மோடி கட்டினாக்கா ராமர் காலத்து ஸ்டைலில் கட்டி மழை பெஞ்சதுன்னா அப்படியே ராமர் சிலை மேலே தண்ணி விழுவுற மாதிரி ஏற்பாடு பண்ணி கட்டியிருக்காரு. உலக அதிசயம். நம்ம ஊரில் சில கோயில்களில் வந்து சூரிய வெளிச்சம் கரெக்டாக லிங்கத்து மேலே விழுவுற மாதிரி, அது மாதிரி இவர் கட்டின கோயிலில் மழை பெஞ்சா கரெக்டாக ராமர் தலையில் தண்ணி விழுவுற மாதிரி கட்டியிருக்காரு.
அது ஃபர்ஸ்ட்டு சூரிய திலகம் வந்து விழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க ராமர் சிலைக்கு மேலே.
இன்ஜினியரிங்.
இப்போ வந்து தண்ணி
அதனால் மோடியினுடைய அரசாங்கத்தை இதில் அவங்க சனாதன தர்மத்தின் பிரகாரம் கட்டினதுல ராமருக்கு தினசரி வருணாபிஷேகம் நடக்கும்.
வர்ணாபிஷேகம், சூரிய பகவான் அபிஷேகம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ நாடாளுமன்றத்திலே கூட சமீபத்தில் மழை பெய்யும் போது உள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னீங்க. அந்த அளவுக்கு உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட இருக்கா அப்படிங்கிற மாதிரி.
நீர்வளம் பெருகி இருக்குதுங்க, கங்கை நீர் வருதுங்க, புனிதப்படுத்துது.
நேரடியாக மண்ணில் கிண்ணில் புழுவாமல் நேரடியாக வானத்திலிருந்து ஆகாயத்திலிருந்து வருண பகவான் வந்து நேரடியாக பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. நீரை கோயிலில் போனாக்க தீர்த்தம் தெளிக்கிறது இல்லை, அது மாதிரி தெளிக்கிறாங்க. புனிதமான இடங்க நாடாளுமன்றம், புனிதமான இடம் பண்ணியிருக்காரு.
புனிதப்படுத்துறாங்க.
இதெல்லாம் மோடியினுடைய சாதனைகள். அத்தனை பேர்த்துக்கு நீரை அப்படியே தீர்த்தம் தெளிக்கிற மாதிரி வருது இல்லை.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.